ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கார்த்திகை தீபத்துக்கு எல்லாமே யூஸ் பண்ணியிருப்போம் இல்லையா, விளக்கேற்றிருப்போம். அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ கருப்பாக எண்ணெய் பிசுறாக இருக்குது. இதை வந்து எப்படி நம்ம சும்மா தேய்க்காமல் சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா தண்ணி சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து உப்பு ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன ஜெல் யூஸ் பண்ணுறோமோ அதை ஒரு ஸ்பூன். என்கிட்ட விம் ஜெல் இருந்தது, அதை யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் ரின் லிக்விடு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம விளக்கெல்லாம் ஒரு 10 நிமிஷம் போட்டுடலாம். 10 நிமிஷன்றது ஒரு 1 ஹவர் கழித்து கூட பார்க்கலாம் எப்படி இது அழுக்கெல்லாம் போயிருக்குன்னு சொல்லிட்டு. இந்த விளக்கெல்லாம் தண்ணி முழுகிற அளவுக்கு போட்டுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊற வச்ச விளக்கெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்கள் எவ்வளோ எண்ணெயோடு இருந்துச்சு, எண்ணெய் பிசுறே இல்லை. இப்போ வந்து நம்ம கிராச் பைட்டை வச்சுட்டு சும்மாவே ஏதாச்சும் லிக்விடோ இல்லை உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை போட்டுட்டு வாஷ் பண்ணாலே இருக்கிறது எல்லாமே போயிடும் ஃப்ரெண்ட்ஸ். இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சோன்னா இதோட நமக்கு நெக்ஸ்ட் இயருக்கு யூஸ் பண்ணலாம். இங்கே பாருங்கள், இந்த விளக்கை நான் கிராச் பைட்டில் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ க்ளீனாக. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், புது விளக்கு மாதிரி ஆயிடுச்சு, தெரியுதுங்களா? மொதைக்கும் இப்போதைக்கும் நிறையா டிஃப்ரென்ஸ் இருக்குது பாருங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் விளக்கெல்லாம் வாஷ் பண்ணணுன்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. புதுசாக யாராச்சும் என் சேனலை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye, see you friends.